ஐந்து வருட பாலராமர் அச்சசலாக ஒரு குழந்தை நிற்பது போல வடிவம், இதழ் வடித்து சிரிக்கும் பேரழகு, காண்போரை கவர்ந்திழுக்கும் அயோத்தி பாலராமர். புராணங்களின் அடிப்படையில் அயோத்தியில் பிறந்து வளர்ந்ததாய் கூறப்பட்ட ராமருக்கு எழுப்பப்பட்டுள்ளது ஒரு அழகிய சிலை. என்னதான் சிலைதான் என்றாலும் அதன் மீது தங்கம், வைரம் போன்ற ஆபரணங்களை அதிக கோவில்களில் உள்ள கருவறைகளில் காண இயலாததுதான் திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு பிறகு அயோத்தி ராமருக்கே பதினான்கு வகையிலான ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டதாய் கூறப்படுகிறது. ஸ்ரீராம ஜென்ம பூமி தீர்த்தசேஸ்திரா அறக்கட்டளை இந்த விவரத்தை வெளியிட்டுள்ளது. கருவறையில் நிறுவப்பட்டுள்ள சிலை பாலராமர் என்பதால் ஓர் ஐந்து வயது குழந்தை எதை விரும்புமோ அதனை வைத்துள்ளனர் கோவில் நிர்வாகத்தினர். அதாவது குழந்தைகள் விரும்பும் கிளுகிளுப்பை, யானை, குதிரை, ஒட்டகம், பம்பரம் போன்ற பொம்மைகளை வெள்ளியில் செய்யப்பட்டுள்ளன. பாலராமரின் தலையில் வைக்கப்பட்ட தங்க கிரீடத்தில் மாணிக்கம், மரகதம், வைரம் பதிக்கப்பட்டுள்ளது. கிரீடத்தின் வலது பக்கம் முத்து இழைகளால் நெய்யப்பட்டுள்ளன. ராமரின் கிரீடம் மட்டுமே ஒரு கிலோ எழுநூறு கிராம் எடை உள்ளதாகும். மாணிக்கம் மற்றும் வைரங்களால் ஆன கௌஸ்துபமணி ராமர் சிலையின் இதயத்தின் மீது அலங்கரிக்கப்படுகிறது. அதோடு சிலையின் மீது விஜயமாலா என்கிற மிக நீளமான நெக்லஸ் அணிவிக்கப்பட்டுள்ளது. வைஷ்ணவ பாரம்பரிய சின்னங்களான சுதர்சன சக்கரம், தாமரை, சங்கு மற்றும் மங்கள கலசம் உருவங்களை கொண்ட இந்த நெக்லஸின் ஆரங்களின் எடை மட்டும் மூன்று கிலோ எழுநூறு கிராம் ஆகும். இது தவிர கழுத்தணிகளில் பிறை வடிவ காந்த நகை, தொப்புளுக்கு மேல் வைரம், மரகதத்தால் ஐந்து இழைகளை கொண்ட பதிக நெக்லஸ், இடுப்பு பட்டையில் முத்து, மாணிக்கம், மரகதங்களால் ஆன காஞ்சி மாலைகளை கொண்டுள்ளார் ராமர். முக்கியமாக ராமரின் மீது எழுநூற்றி ஐம்பது கிராம் எடை உள்ள சிறிய மணிகள், கவசங்கள், வளையல்கள், மோதிரம் என எண்ணூற்றி ஐம்பது கிராம் நகைகள் அணிவிக்கப்பட்டுள்ளன. இடது கையில் முத்து மரகதத்தால் ஆன தங்கவில், வலதுபுறம் அம்பை பிடித்துள்ளார் ராமர். பாலராமருக்கு நானூறு கிராம் மற்றும் ஐநூறு கிராம் எடையில் இரண்டு தங்க கொலுசுகள், கால் விரல்களில் வைரம், மாணிக்கங்களால் ஆன மோதிரங்கள் போன்றவற்றால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு ஆபரணங்களால் ஜொலித்து வரும் பாலராமருக்கு மஞ்சள் நிற வேட்டியும் பனாரஸ் பட்டு அங்கவஸ்திரமும் சாத்தப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே அதிக ஆபரணங்களையும் பிரத்யேக ஆடைகளையும் தாங்கி காட்சியளிக்கும் பாலராமரின் சிலைக்கு இவ்வளவு பெருமைகள் உள்ளதா என வாயடைத்து போய் உள்ளனர் பக்தர்கள்.